நம் சட்டம் புது வேகம் கொள்ளாலோ வேகம் தான் வெற்றிகள் உண்டாகும் மண்ணில் நம் மண்ணில் புது சக்தி பிறக்காதோ சக்தி இருந்தால் தான் சரித்திரம் உண்டாகும் சட்டம் கையில் கொண்டு நீட்டியமை திருத்திவிடும் சரியா இல்லை என்றால் அதன் வேற அழுத்திவிடு புலி போய் எழுத புயல் போ அடையளைய ரத்தம் என்ன போலியா எழுத வேண்டும் புதிய இந்தியா ரத்தை சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம் தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெயஹின் தாயகம் கத்திட தன்னலம் போக்கிட சொல்லுது ஜெயஹின் என் இந்திய தேசம் இது ரத்தம் சிந்திய தேசம் இது